அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க விட்டு தர மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லை எனக்கு காலம் சரியில்லை இவங்க கால்ல போய் விழலாமா இவங்க கையில போய் விழலாமா இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட தூளி கூட இடம் கிடையாதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வரக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க தன்கையே தனக்குதவி அப்படின்னு வளக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்கு இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலம் கிடையாது தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க இவங்க கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க நலமா இருக்கீங்களா ஏமா நீங்கள் வேற எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்றதே பெரிய இருக்குது நாங்கள் எப்படிமா நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பமான சூழ்நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீரா மறைய போகுது படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடி நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன உறவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க உங்க குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலைகள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீரா மறைய போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே ஒன்றாக நிறைவேறப் போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே மறைய போகுதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தாங்க நினைச்சிருக்கோம் துன்பம் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் தூளிக்கூட இடம் கிடையாதுங்க நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு உதவி செய்யும் தாய் உள்ளம் கொண்டவங்க ஆனா இவங்க தங்கள் கஷ்டங்களை வெளிப்படுத்த முடியாம தனிமையில தவிக்கிறாங்க கடகம் ராசி ஆண்கள் தங்கள் உணர்வுகளை வெளிக்காட்ட முடியாம மற்றவங்களுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க கடகம் ராசிக்காரங்க அன்புக்காக ஏங்கி பாசத்துக்காக எதையும் செய்ய தயாரா இருக்காங்க கடகம் ராசிக்காரங்க மன வலிமை இல்லாமல் இருக்கிறதுனால மற்றவங்க இவங்களை எளிதில வீழ்த்தி விடுறாங்க துர்கையம்மன் வழிபாடு கடகம் ராசிக்கு மன வலிமையை கொடுக்குங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகுகால வேலையில துர்கையம்மன் சன்னதிக்கு சென்று எளிமைச்சை விளக்கேற்றி மண்டியிட்டு வழிபாடு செய்வதன் மூலமா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாமல் போயிருங்க உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க சந்திர பகவான் கடகம் ராசியின் அதிபதியா இருக்காரு சந்திரன் பதினஞ்சு நாள் வளர்வதும் பதினஞ்சு நாள் தேய்வதும் போல கடகம் ராசியின் வாழ்க்கையும் ஏற்றத்தாழ்வுடன் இருக்குங்க கடகம் ராசிக்காரங்க உணர்ச்சி வசப்படுவாங்க குடும்ப பாசம் அதிகம் இவங்களுக்கு இருக்கும் உறவுகளை பத்திரமா வைத்து கொள்ள இவங்க நினைப்பாங்க மற்றவங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய குணம் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குது கடகம் ராசி ஆண்கள் குடும்பத்துக்கு பாதுகாப்பான கேடயமாக இருப்பாங்க கடகம் ராசி பெண்கள் குடும்ப முதன்மைப்படுத்துவாங்க சிறந்த தாய்மார்களா இவங்க இருப்பாங்க திருமணத்திற்கு பின் கணவன் குழந்தைகள் தான் இவர்களது உலகமாயிருக்கும் கடகம் ராசி ஆண்கள் பொறுமை காத்து பிடிவாதத்தை குறைத்தா வாழ்க்கையில் உயரலாம் தாயின் ஆசீர்வாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க தினமும் காலையில் எழுந்தவுடன் சந்திர பகவானுடைய மந்திரத்தை சொல்ல வேண்டுங்க திங்கட்கிழமைகளில் விரதம் இருந்து சிவபெருமானுக்கு விழுவ இலையால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டுங்க அம்மாவுக்கு சேவை செய்வது அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க வெள்ளை நிற ஆடை அணிவது பால் தயிர் அரிசி தானம் செய்வது உங்க வாழ்க்கையில நல்ல பலன்களை கொடுக்குங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க கடந்த காலத்தில் குடும்ப பாசம் ஏற்றத்தாழ்வுகள் வேலை வீடு மாற்றம் மன அதிருப்தி உணர்ச்சி பூர்வமான முடிவுகளால் தவறுகள் நடந்திருக்கும் தற்போது முப்பது வயதுக்கு பின் நிலையான வாழ்க்கை சொத்து சேர்க்க வீடு வாங்கிறது குடும்ப அமைதிக்கான முயற்சி ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும் நாற்பது வயதுக்கு மேலே பெரிய திருப்பம் வெளிநாட்டு வாய்ப்பு தொழில் விரிவாக்கம் ஆன்மீகத்தில் ஈடுபாடு சுய அனுபவத்தின் மூலம் தெளிவடைதல் ஆகியவை நடக்கும் சந்திரன் தாய்மைக்கு ஆவதனால கடகம் ராசி பெண்களுக்கு கஷ்டம் அதிகமாக இருக்கும் சந்திரன் வளரும் போதும் தேயும் போதும் வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும் தாயின் கர்மம் குடும்ப பாசம் கடகம் ராசி பெண்களுக்கு நேரடியாக வந்து சேரும் திருமண வாழ்க்கை சோதனையா இருக்க காரணம் பாசம் அன்பு அதிகமாக இருக்கிறதுனால தாங்க சந்திர பகவானுடைய சோஸ்திரத்தை தினமும் சொல்லணுங்க திங்கட்கிழமைகளில் சிவபெருமானையும் பார்வதி அம்மனையும் வழிபாடு செய்யணுங்க தானம் பண்ணுவது தாயை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்குங்க பலவீனம் அதிக பாசம் பிடிவாதம் பயம் சந்தேகம் இதெல்லாம் கடகம் ராசிக்காரங்க தோல்வியடைய காரணமான விஷயங்களாக இருக்கு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க வெள்ளை நிற பூக்களால் அர்ச்சனை பாலபிஷேகம் தயிர் பிரசாதம் செய்ய வேண்டுங்க ஓம் சோம் சந்திராய நமக என்ற மந்திரத்தை தினமும் பதினோரு முறை எழுதிக்கிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே காணாமல் போயிடும் உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் நடக்கும் நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடுவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை யார கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படிச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ Tức subscribe நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க கடகம் ராசிக்காரர்களே நீங்க மன பலத்தை வளர்த்து கொள்ளோனுங்க முடியாது என்ற எண்ணம் இருக்கவே கூடாது எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி வைக்க கூடாது உணர்ச்சி வசப்படும் முடிவெடுக்க கூடாது பிடிவாதத்தை குறைத்து கொள்ளணும் அன்பு பாசம் குடும்ப பாசம் உதவக்கூடிய குணம் ஆகியவற்றை மாற்றக்கூடாது ஏற்றத்தாழ்வு நிறைந்த வாழ்க்கை கடகம் ராசியின் தலைவிதி கடைசி காலத்தில் வெற்றி அமைதி சொத்து பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் சிவபெருமான் மற்றும் அம்பாள் அருள் கடகம் ராசிக்கு பெரிய கேடயமாயிருக்கு பார்வதி அம்மன் சிவபெருமானுடைய குணநலன்களுக்கு நலன்களுக்கு போனவர்கள் கடகம் ராசிக்காரங்க வெள்ளி நாணயம் சந்திர பகவானுடைய எந்திரம் ருத்ராட்சம் ஆகியவற்றை பாக்கெட்டில் வச்சுக்கொள்ளணுங்க ஓம் சாம் சோமாய நம ஓம் நமச்சிவாய மந்திரத்தை தினமும் சொல்லோணுங்க கண் விழித்ததும் சிவபெருமான் சந்திரனோடு இருக்கக்கூடிய படத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படி பார்க்குறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்குங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இது தாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறி போகுதுங்க உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப் போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியா நீங்க தூங்க போறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாம இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் கிட்ட முன்னாடி இரண்டு முறை ஆலோசனை உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க ஏன்னா இந்த உலகத்தில் நூத்துல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேர் தான் நீங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் கண்டுபிடிச்சு அவங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால் நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க கடகம் ராசிக்கார பெண்கள் ருத்ராட்சம் அணியலாம் ஒரு முக ருத்ராட்சம் இரண்டு முக ருத்ராட்சம் ஐந்து முக ருத்ராட்சம் அணிவது நல்லது மாதவிடாய் நாட்களில் ருத்ராட்சத்தை கழற்றி வைக்கலாங்க சந்திரன் சூரியன் சனி நல்ல நல்லநிலையில் இருந்தா அரசு துறையில வேலை கிடைக்கும் கல்வி மருத்துவம் பராமரிப்பு ஹோட்டல் பத்திரிக்கை ஊடகம் கலை பால் சார்ந்த வேலைகள் உங்களுக்கு கை கொடுக்கும் ஹோட்டல் உணவகம் பயணம் பால் பொருள் நீர் நிலம் சார்ந்த வியாபாரம் லாபம் கொடுக்கும் முப்பது வயசுக்கு மேல பண கஷ்டம் குறைய ஆரம்பிக்கும் மிதுனம் கன்னி மகரம் மீனம் ராசிகள் உங்களுக்கு நட்பு தரக்கூடிய ராசிகள் சிம்மம் துலாம் மேசம் ராசிகள் கிட்ட நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும் யார் மீதும் நம்பிக்கை வைக்காம உங்கள் மீது நீங்க நம்பிக்கை வையுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும் நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க ஜோதிட ஜோதி நாலாவதா இருக்கக்கூடிய ராசிதாங்க நம்மளோட கடகம் ராசி கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பாத்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதங்க பூசங்க ஆயுள்யங்க இவங்க எல்லாரும் நம்மளோட கடகம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க கடகம் ராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானுங்க கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிசபம் கண்ணி விருச்சிகம் மகரம் மீனம் இவங்க எல்லாருமே நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க கடகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில உயர்ந்த லட்சியங்களை கொண்டவங்களா இருக்காங்க சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்களா இருக்காங்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி பயப்படவே மாட்டாங்க தைரியமா அந்த காரியத்துல முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடியவங்களா நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க இருக்காங்க கடவுளை தவிர வேற யாருக்குமே பயப்பட மாட்டாங்க யார் என்ன சொன்னாலும் தெளிவா பேசுவாங்க அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புடர்பூசம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உடல் நலம் சிறக்க போகுது தாய் தாய் வழி உறவுகள் மூலம் உங்களுக்கு வீண் செலவுகள் நேரிடலாம் அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது பொருளாதார வளர்ச்சி ஏற்ற இறக்கமாக இருக்கும் இளைய சகோதரர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படலாம் குடும்ப உறுப்பினர்களுடன் விட்டுக்கொடுத்து கொடுத்து போறது நல்லது குடும்பத்துல வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்குதடையின்றி தடையின்றி நடக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் தந்தை கா வழி உறவுகள் உங்களிடம் தேடி வரப்போறாங்க நண்பர்களிடத்தில் மனம் வருத்தம் ஏற்படலாம் அத கண்டு நீங்க கவலைப்படக்கூடாது செலவுகள் நிகழும் எதிர்காலத்துக்கு தேவையான முறையான சேமிப்புகளுக்கு உண்டான ஏற்பாடுகளை நீங்க செய்ய போறீங்க உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன உறவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க அடுத்ததாக நம்முடைய கிடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் உறவினர் வகையில அதிக நெருக்கம் வேண்டாங்க சிலர் தொழில் நிமித்தமா குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம் அதற்கண்டி நீங்க அச்சப்படக்கூடாது தூரத்தில் இருக்கும் உறவினர்களால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் உத்தியோகம் பாக்குறவங்களுக்கு வேலை வலு அதிகரிக்கும் உத்தியோகம் அதிகமா இருக்கிறது தகுந்த மாதிரி உங்களுக்கு சம்பளம் வரும் அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் வரும் குடும்பத்துல தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்த பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்குங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான ஆலயத்துக்கு போயிட்டு சிவபெருமான மனதார வணங்கிட்டு வாங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்